ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அவைகளை உங்கள் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துங்கள். அது உங்களுக்கு நித்திய பாதையை காட்டும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஜெபம் உங்களுக்கு பதிலை தேவனிடத்திலிருந்து கொண்டு வர வேண்டும். உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கிறதா? பதிலில்லா ஜெபத்திற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த வசனத்தில் ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் பாருங்கள். மற்றவர்களுடைய குறையை மன்னிக்காமல் நாம் வெறுமனே கடமைக்காக தேவனுடைய சத்தியத்துக்கு மாறாக ஜெபம் பண்ணுவதினால் பல நேரங்களில் நம்முடைய ஜெபங்கள் தேவ சன்னிதானத்தை எட்டுவதே இல்லை. அநேகர் ஜெபிக்கிறார்கள், விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்கள், உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார்கள், சத்தமிட்டு ஜெபிக்கிறார்கள், நாளெல்லாம் ஜெபிக்கிறார்கள், இரவெல்லாம் ஜெபிக்கிறார்கள். ஜெபம் மிகவும் நல்லது. ஆனால் அந்த ஜெபம் எல்லா விதத்திலும் நல்ல பதிலை தேவனிடத்திலிருந்து கொண்டு வர வேண்டும். எப்பொழுதுமே ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாக நாம் யார் பேரிலும் குறை உள்ளவர்களாக, கசப்புள்ளவர்களாக நாம் காணப்படாதபடிக்கு யார் பேரில் நமக்கு குறை இருந்தாலும் மனப்பூர்வமாய் அவர்களை மன்னித்துவிட்டு அந்த கசப்பை நம்முடைய உள்ளத்திலிருந்து அகற்றிவிட்டு பிற்பாடு தேவனை நோக்கி மன்றாடும்போது நம்முடைய ஜெபம் தேவனிடத்திலிருந்து நல்ல பதிலை நமக்கு கொண்டு வரும். பிரியமானவர்களே, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னிக்கும்படி மற்றவருடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த இடத்துல அறிவுறுத்துகிறார். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது யாதொருவன் பேரில் உங்களுக்கு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்கள் குறையை மன்னிக்கும்படி நீங்கள் அவனுக்கு அந்த குறையை மன்னியுங்கள்.
அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாகவே எல்லாரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும், எல்லோரையும் நேசிக்க வேண்டும். ஆண்டவர் அதை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். யார் பேரிலும் கசப்போடு, யார் பேரிலும் மன வருத்தத்தோடு நாம் பண்ணுகிற விண்ணப்பங்கள், அது விசுவாச ஜெபமாக இருந்தாலும், அது உபவாச ஜெபமாக இருந்தாலும், அது அநேக நேரம் குரலை உயர்த்தி ஜெபிக்கிற ஜெபமாக இருந்தாலும் தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு பலனை கொண்டு வராது. இந்த காலை வேளையில் மற்றவர்கள் குறையை மன்னித்து விடுங்கள். தேவன் அப்பொழுது உங்கள் தப்பிதங்களை மன்னிப்பார். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னிக்கும்படி மற்றவருடைய குறையை நீங்கள் மன்னியுங்கள். விடுதலையோடு ஜெபம் பண்ணுங்கள். விசேஷமான பலனை நீங்களும் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, யார் பேரிலும் எங்களுக்கு குறையில்லாதபடிக்கு எல்லோரையும் நேசித்து விடுதலையோடு நாங்கள் விண்ணப்பம் பண்ண தேவன் எங்களுக்கு உதவி செய்வீரா. அப்படிப்பட்ட ஜெபமே தேவனிடத்திலிருந்து பதிலை கொண்டு வரும் என்கிற சத்தியத்தை இந்த காலை வேளையில நீர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையின்படி நடக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, யார் பேரிலும் உங்களுக்கு கசப்பு வேண்டாம். ஆமென்.